Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம எம்வி vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது சூப்பரான ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு சட்னி தாங்க. ஆமாம், கருவேப்பிலை சட்னிங்க. இந்த கருவேப்பிலை சட்னி எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாங்களா? பாருங்களேன். ஒரு கப் ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. 2 பச்சை மிளகாய், 2 காஞ்ச மிளகாய், 3 பல் பூண்டு, ஒரு 10-20 சின்ன வெங்காயம், ஒரு 3 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 3 பத்தை தேங்காய், ஒரு சின்ன பெருங்காயக்கட்டி, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி. இது தான் தேவைங்க. இந்த சட்னி நம்ம எப்படி செய்கிறோம்னு பார்க்கலாங்களா? வானலில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் வேறு நல்லா காஞ்சிருச்சு பாருங்களேன். அதில் அந்த ஃபஸ்ட்டு பெருங்காயத்தை போடுங்க. நல்லா பொரிஞ்சு வரும்போது நம்மளுக்கு அரைக்க ஈஸியாக இருக்கும். அதோடு நம்ம எடுத்து வச்சுருக்க உளுத்தம் பருப்பையும் போடுங்க. வெள்ளை உளுத்தம் பருப்பும் போட்டுக்கலாம், கருப்பு உளுந்தும் போடலாம். அது நம்மளோட ஆப்ஷனுங்க. நான் இன்றைக்கி வெள்ளை உளுத்தம் பருப்பு போட்டேங்க. எண்ணெய் ரொம்ப காஞ்சங்காட்டிக்கு சீக்கிரம் கலர் மாறிடுச்சு பாருங்கள். அதனால் தீயை குறைச்சி வச்சுட்டு அப்படியே அதிலே ஒன்று ஒன்றா போட்டு நம்ம வதக்கி எடுக்கணுங்க. வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகா 2, பச்சை மிளகா 2 வச்சுருக்கோங்களா, அதையும் போட்டுக்கோங்க. போட்டு இதை நல்லா வதக்கி எடுங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம கருவேப்பிலை போட்டு வதக்கணுங்க. இந்த கருவேப்பிலை சட்னி வந்து அவ்வளோ ஹெல்த்தியான ஒன்றுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் எல்லா சத்துக்களும் நம்மளுக்கு தேவையான அனைத்தும் இருக்குதுங்க. ஆனால் நம்ம தான் என்ன பண்ணுறோம், குழம்புல ரசத்தில் எதில் தாளித்தாலுமே அந்த கருவேப்பிலையை தூக்கி போட்டு சாப்பிட்றோம். அப்படி செய்யாமல் இதில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஃபுல்லாக இதில் இருக்குங்க. இது லைனாக நம்ம ஒவ்வொரு இதாக பெனிஃபிட்ஸ் சொல்லாங்க. கண்ணுக்கு நல்லதுங்க, முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு நல்லது, வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சர்க்கரை நோயை கட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கும் நல்லது. இப்படி ஒவ்வொன்றா நம்ம சொல்லலாங்க. அதனால் நம்ம கருவேப்பிலையை எடுத்து இந்தமாரி போட்டுட்டு சாப்பிட்றோம் இல்லையா, அதுக்கு பதிலாக இந்தமாரி செஞ்சு கொடுத்துட்டோன்னு வைங்களேன், குழந்தைங்க சாப்பிட்ருவாங்கங்க விரும்பி. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். இப்போ புளியும் போட்டு வதக்கிட்டோம், இந்த தேங்காயும் போட்டு வதக்கிடுவோங்க. எல்லாம் வதக்கிட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டுட்டு சாப்பிட்லாங்க. இது நீங்கள் வந்து கெட்டியாக அரைச்சி துவையல் மாதிரி எடுத்துட்டிங்கன்னு வைங்களேன், சூடாக சாதத்தில் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்குங்க. இல்லை சைட் டிஷ்ஷாக தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது எல்லா விதத்துலையும் நல்லாயிருக்குங்க. அதனால் மறக்காமல் நம்ம குழந்தைங்களுக்கு, நம்மளுக்கும் வந்துட்டு உடம்புக்கு இந்த ரத்த சோகையெல்லாம் இருந்தால் அதெல்லாம் கிளியர் ஆகுங்க, இது நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது. அதனால் இந்தமாரி வாரத்தில் ஒரு நாள் இந்தமாரி கருவேப்பிலை சட்னி வச்சு கொடுத்துருங்க, அவ்வளோ நல்லதுங்க. பாருங்கள், இப்போ ஆறிடுச்சு. அதை மிக்சி ஜாரில் போட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சி எடுத்து பாருங்கள், ஒரு சின்ன ஒரு தாளிப்பு கொடுத்தாச்சுங்க. கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்தாச்சு. இப்போ சூடாக இட்லி வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வேண்டான்னு பிள்ளைங்க சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். மறக்காமல் இந்த கருவேப்பிலை சட்னியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். சரிங்களா? நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, thank you viewers.